நம்முடைய ஒரே நோக்கம் என்னங்க? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை இங்கே தோல்வியை தழுவ வைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் எல்லோரும் களத்தில் இருக்கிறோம். யாரையும் மதிக்க தெரியாதவர், யாராக இருந்தாலும் கூட தன்னுடைய அதிகார பலத்தை வைத்து முடக்கி விடலாம் என்று நினைக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களை இந்த முறை சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் அவரை தோல்வியடைய செய்ய வேண்டும். அக்கா கார்த்தியாயனி அவர்கள் இதற்கு முன்பு மேயராக பணியாற்றியவர், இந்த பகுதிக்கு சரியான நபர், நிச்சயமாக மக்களுக்கு பணி செய்யக்கூடியவர். அடித்தட்டு மக்கள் இருந்து வந்த அக்கா கார்த்தியாயனி அவர்கள் அடித்தட்டு மக்களுக்காக உழைப்பார் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக அக்கா கார்த்தியாயனி அவர்களை இங்கே நிறுத்தி இருக்கின்றார். நான் முதல்ல கூட நான் முதல்ல கூட விசிகே என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு தான் நினைச்சேங்க ஐயா. இன்னைக்கு தான் தெரியுது விசிகேனா அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி என்று இன்னைக்கு தான் தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் களத்துல தலைகீழா நின்னாங்க, கூட்டணி மாறலான்னு பார்த்தாங்க, எப்படியாவது பொது தொகுதி நமக்கு கொடுப்பாங்க. அவ்வளவுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது திமுக வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் மரியாதை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை பாருங்க, பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கின்றோம். உண்மையான சமூக நீதினா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இங்க இருக்கிறீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா பெரிய ஐயா டாக்டர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதன் முதலாக பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு முதன் முதலாக மத்திய மந்திரி சபையில் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது மத்திய மந்திரி சபையில் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வாய்ப்பை யாருக்கு கொடுத்தாங்க? பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அண்ணன் பொன்னுசாமி அவர்களாக இருக்கட்டும், பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கு கிடைத்த மந்திரி சபை வாய்ப்பை பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா கொடுத்தாங்க. இன்னைக்கு உண்மையான சமூக நீதியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.